தமிழ் கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த முதலமைச்சர், கூறுகட்ட முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் எப்படி வளரும்? ஊப்பில மறுபடியும் யோகி ஆதித்யநாத் வந்து முதலமைச்சர் ஆனால் நான் கங்கையில விழுந்து சா செத்து போயிருவேன்னு இந்த ஆளு சொன்னான். ஏன் இன்னும் உயிரோட இருக்கான்? அடுத்த கேள்வி, என்னுடைய கேள்வி இது. இவருடைய மகன் இல்லைன்னா ம குழந்தை இப்ப எங்க படிக்குது? இந்த புண்ணாக்கு மாடனுக்கு குழந்தை அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருமொழி கல் கல்வியில படிக்குதா, தமிழ் வழியில படிக்குதா, அல்லது மத்திய அரசினுடைய சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்குதா? அதை முத இந்த இந்த புண்ணாக்கு மாடன்ட்ட சொல்ல சொல்லுங்க.
ஒரு வாரமா கேட்கிறேன், யாரேனும் ஒரு பாஜகவினர் தெளிவான பதிலை இதுக்கு கொடுத்திருக்காங்களா? தயவு செய்து விருப்பம் இருக்குன்னு சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன், சரி தமிழ்நாட்டுல மும்மொழின்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, ஒருபோதும் உயிரே போனாலும் அதை ஏத்துக்க போறது இல்ல, ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அப்ப தமிழ் ஓகே ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ், ஆங்கிலம் மூணாவது லாங்குவேஜ் ஏதோ ஒண்ணு நீங்க சொல்றீங்க, நான் ஹிந்தினே கூட வச்சுப்போம், ஹிந்தி ரைட் ஓகேங்க. இப்ப கேரளா மலையாளம் இங்கிலீஷ் ஹிந்தி அப்படி வச்சுப்போம், அப்படி ஒரு உதாரணத்துக்கு, அல்லது ஏதோ ஒண்ணு வச்சுப்போம். கர்நாடகா கன்னடம் ஆங்கிலம் ஹிந்தி அப்படி வச்சுப்போம். உத்தரப்பிரதேசல என்ன படிப்பான், அவனுக்கு ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே ஹிந்தி, செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு வச்சுக்கோங்க. தேர்ட் லாங்குவேஜ் அவன் என்ன படிப்பான்? மனசாட்சியோட பேசணும், தயவு செய்து சொல்லணும், மனசாட்சியோடு சொல்லணும். தேர்ட் லாங்குவேஜ் அங்க தமிழ் கற்றுக் கொடுப்பீர்களா? தமிழ் தான் இந்திய மொழிகளில், தெற்காசிய மொழிகளில், ஏன் உலகிலேயே தொன்மையான மொழி. நான் வெறும் மொழி பற்றில சொல்லல, மொழி வெறியில சொல்லல, ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சகோதரர்களே, நீங்கள் தமிழ் கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது மொழியாக சொல்லிக் கொடுப்பீங்களா? என்ன மொழி சொல்லிக் கொடுக்கும்? அப்ப அவனுக்கு இன்னொரு மொழி நீங்க சொல்லிக் கொடுக்கவே முடியாது, அவன் ஏத்துக்கவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் லாங்குவேஜே ஹிந்தி. மத்திய பிரதேசல என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? சரி, இப்ப நான் திருப்பி திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன். இவங்க எல்லாருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குதுங்க. இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் தாய்மொழி, கேரளால மலையாளம், கர்நாடகால கன்னடம், குஜராத்ல குஜராத்தி, ராஜஸ்தான்ல ராஜதானி, இதெல்லாம் இருக்கட்டும். சமஸ்கிருதம் பேசுபவர்களுக்கு என்று இங்கே எந்த மாநிலமும் கிடையாது.
tamilkelvi senthil அவர்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று, அதாவது அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தாய் தமிழ் மொழி தான்ங்கிறது தாய்மொழியாக இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக தமிழகத்தில் எல்லாரும் கற்றுக்கணும்னு சொல்லி மும்மொழி கொள்கையில் சொல்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டாவது மொழி வந்து ஆங்கிலம், மூணாவதாக ஹிந்தியோ வேற எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். அதே மாதிரி யூபியில் இருக்கக்கூடிய ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மக்கள் வந்து மூணாவதாக என்ன மொழியை கற்றுப்பாங்க, தமிழை கற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பாஜகவினரை பார்த்து அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க சார். இதுக்கு உங்களுடைய பதில் என்னங்க சார்?
முத வந்து இது திமுக கொத்தடிமைங்கிறத நீங்க சொல்லுங்க. அது வந்து ஒரு தமிழ் கே என்ன tamilkelvi senthilனு சொல்ல, திமுக கொத்தடிமை senthil அப்படிங்கிறத கே நம்ம முத தெளிவுபடுத்திக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த இதுக்கு பதிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஊப்பில மறுபடியும் யோகி ஆதித்யநாத் வந்து முதலமைச்சர் ஆனால் நான் கங்கையில விழுந்து சா செத்து போயிருவேன்னு இந்த ஆளு சொன்னான். ஏன் இன்னும் உயிரோட இருக்கான்? அடுத்த கேள்வி, என்னுடைய கேள்வி இது. நேரே அங்கே பஸ் ஏற்றி நம்ம டிக்கெட் எடுத்து கொடுப்போம் ட்ரெயினில், அங்கே போய் முத விழுந்து சாவட்டும், முத செத்துட்டு அப்புறம் மறு ஜென்மம் எடுத்து வரட்டும். அடுத்த கே அடுத்த இது இது முத நினைவூட்டல் இது. அப்புறம் அடுத்த கேள்வி, அடுத்து மூன்றாவதா கேள்வி, இவருடைய மகன் இல்லைன்னா ம குழந்தை இப்போ எங்கே படிக்குது?
இந்த புண்ணாக்கு மாடனுக்கு குழந்தை அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருமொழி கல் கல்வியில படிக்குதா, தமிழ் வழியில படிக்குதா, அல்லது மத்திய அரசினுடைய சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்குதா?
ம்.
அதை முத இந்த இந்த புண்ணாக்கு மாடன்ட்ட சொல்ல சொல்லுங்க. அடுத்த அடுத்த கேள்வி, தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது ஒரு தமிழகத்துல மட்டும்தான் தாய்மொழி க கல்வி வந்து கட்டாயம் அல்ல அப்படின்னு இருக்கு. அது இந்த மடப்பயலுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழ் வழி கல்விங்கிறது கட்டாயம் கிடையாது சார் தமிழ்நாட்டில். இப்ப பரீட்சை எழுதிட்டு இருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி, தமிழ் தேர்வு எழுத போனாங்கல்ல பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள். அந்த மாணவ மாணவிகள் வந்து தமிழ் இல்லாத, அதாவது தமிழ் தாய்மொழி தான், தமிழ்ல படிச்சவங்க நிறைய இருக்காங்க, அவங்கெல்லாம் தமிழ்ல பாடம் எழுது பரீட்சை எழுதுனாங்க.
ஆமா.
அதே சமயத்துல உருதுலையும் த பரீட்சை எழுதுனாங்க ஒரு பிரிவு முஸ்லிம்கள்ல சில பேர் வந்து உருதை தாய்மொழியாக எடுத்துட்டு தமிழை அந்த இடத்துல அழிச்சிட்டு போயிட்டாங்க. தமிழுக்கு பதிலாக உய் உருது மொழியை எடுத்து படிச்சுட்டு அவங்க பரீட்சை எழுதியிருக்காங்க. இது இந்த இந்த புண்ணாக்கு மாடனுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழுக்கு பதில் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, தமிழுக்கு பதிலாக உருது எடுத்து படிக்கிறாங்க. அப்ப தமிழுக்கு பதிலாக உருது எடுத்தீங்கன்னா தமிழ் கட்டாயம் இல்லாம போகுது. தமிழ் கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த முதலமைச்சர், கூறுகட்ட முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் எப்படி வளரும்? ஏங்க தமிழ்நாட்டில் நீங்க உருது படிக்க அது வேற கதை.
ம்.
ஆனா தமிழை கட்டாயமா வைக்கணுமா வேண்டாமா? எல்லா மாநிலங்கள்லையும் புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. எல்லாரும் தெலுங்கானா, ஆந்திரா, தெலுங்கானாவில் இருக்கீங்களா? தெலுங்கானாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே இந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்களா இல்லையா? ஆந்திராவில் வந்து இப்போ பாஜக கூட்டணி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்களா இல்லையா? பக்கத்து மாநிலத்திலே கேட்குறேன். அதே மாதிரி கர்நாடகத்தில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கு, இந்த புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்கு, புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் என்ன கொழுப்பு தானே இது? அதனால இவங்க வந்து விதண்டா வாதத்துக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கறது. புதிய கல்விக் கொள்கையில நான் என்ன சொல்லியிருக்காரு மோடின்னு சொன்னேன், மூன்றாவது மொழி மொழியாக இந்தி அல்ல எந்த மொழியும் கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லக்கூடாது. அந்த ஆப்ஷனை தூக்கிடுங்க. இந்தி கட்டாயம்னு சொன்ன இடத்துல இருந்து இந்தியை தூக்கி வெளியே வச்சுட்டு அவர்கள் விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்கட்டும். இதை யாரு முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு மோடி? இப்ப எங்க ஊர் அரசு மேல்நிலைப்பள்ளி குமார குமாரபுரம் தோப்பூர்ல வந்து ஒரு எந்த மொழி மூன்றாவது மொழியா படிக்கலாம்னு முடிவு பண்ணா யாரு முடிவு பண்ணணும்? அந்த பள்ளிக்கூடத்துல, எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள், எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்கள், அப்புறம் வந்து அங்க பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள். அவங்க உருதை சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவெடுத்தா உருது தான் படிச்சு கொடுப்பாங்க. அவங்க மலையாளத்தை சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைச்சாங்கன்னா மலையாளத்தை படிச்சு கொடுப்பாங்க. அந்த மாணவர்கள் எதை எடுத்துருப்பாக்குறாங்களோ, இல்ல ஆசிரியர் கூட ரெண்டாம் பட்சம் தான் சார். ஆனா இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணுங்கிறது தான் சட்டம். அதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கையில நிபந்தனை. அப்ப அந்த நிபந்தனை அடிப்படையில நீங்க கன்னியாகுமரியில உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தை நான் உதாரணத்துக்கு சொன்னேன். அந்த பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழியாக ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் தமிழை தான் படிச்சு ஆகணும், தாய்மொழி. அப்புறம் நீங்க ஐந்தாம் வகுப்புக்கு மேல மூன்றாவது மொழின்னு ஒன்றை படிக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல அந்த மொழியை தேர்வு செய்யக்கூடியது முதலமைச்சர் கிடையாது, பிரதமரே கிடையாது, ஜனாதிபதியும் கிடையாது. யாரு முடிவு பண்ணணும்? அந்த மாணவர்கள், அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்கள். அப்ப பெற்றோர் ஆசிரியர் சங்கம், மாணவர்கள், அப்புறம் ஆசிரியர்கள், இவங்க தான் சேர்த்து முடிவெடுக்க போறாங்க. அப்ப இதுல யாரு அதிகமான இதுல இருப்பாங்க? ரெண்டாம் பட்சத்துல தான் ஆசிரியர்களே இருப்பாங்க. பெற்றோரும் மாணவர்களும் தான் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பாங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு தக்கவாறு இந்த ஆசிரியர் வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை முரண்பட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆசிரியர்கள் அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்துவாங்க. இந்த மொழியை படிக்கிறானா நல்ல நன்மை அப்படிங்கிறத ஆசிரியர் கருத்தை சொல்லலாம், அவ்வளவுதான் முடிவு. இந்த மூணு பேரும் சேர்ந்து எந்த மொழியை வேணும்னு சொல்றாங்களோ அந்த மொழி வந்து நடைமுறைப்படுத்த போகுது, அதுதான் படிக்க போறாங்க. ஊப்பியில மட்டும் எப்படி விதிவிலக்கா இருக்க முடியும்? ஊப்பியில உள்ளவன்ட்ட நீ தமிழை வந்து கட்டாயமா படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் உள்ளவனை இந்திய கட்டாயமா படின்னு சொல்ற சொன்னா நீ ஏத்துக்குவியா? மரமண்ட அறிவு வேண்டாமா? அறிவு இருந்தா இவனும் எல்லாம் எதுக்கு திமுக இருக்க போறான்? என்ன அதானே ஒரிஜினல் நிலவரம். என்ன அறிவாளியா ஒருத்தன் இருக்கா அப்படின்னா, விவரமான ஒருத்தரா இருக்கான் அப்படின்னா அவன் எதுக்கு திமுக இருக்கா போறான்?
கண்டிப்பா.
அவனுக்கு அங்க என்ன அலுவல்? அதான் முட்டா பயில்வெல்லாம் இருக்கக்கூடிய இடம், ச ஒரு கூடாரம் அது. அந்த கூடாரத்துல இதை போய் இருக்கிறனால இப்படியெல்லாம் லாஜிக் பேசுறாங்களாமா. ஊப்பியில வந்து கொண்டு வருவீங்களா? காஷ்மீர்ல கொண்டு வருவீங்களா? கொண்டு வரக்கூடாதுங்கிறதான அந்த கல்விக் கொள்கையினோட நோக்கமே. நீங்க தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வியை நாசம் பண்ணி வச்சுட்டு கிடக்கு இந்த கும்பல். தமிழே இல்லாம ஒருத்தர் டாக்டரேட் படிச்சுட்டு கிடக்கான், முனைவர் பட்டம் வரைக்கும் தமிழ் படிக்க தமிழ் வழியில படிக்காமையே போயிடலாம் போயிடலாம் படிக்கலாம் அப்படி இப்படி வச்சிருக்காங்க அவங்க வந்து. அதாவது மோசடி, பித்தலாட்டம், எத்தோழி தானே இது. அதனால இவனெல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. முத இவனெல்லாம் ஒருமையில பேசுறதுக்கு கூட தகுதி இல்லாத ஆட்கள் இந்த ஆட்கள்லாம். சரி விட்டு தள்ளுங்க.